அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் கொஞ்சம் நேரத்தில் போடுவோம். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் சண்டேன்றதுனால. சரி, மிக முக்கியமான தகவல் மட்டும் உங்களிடம் உரையாடி விட்டு சென்று விடலாம் என்று இங்கே ஒரு சில தகவல் உங்களிடம் அளிக்க விரும்புகிறேன். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. போப் பிரான்சிஸ், போப் பிரான்சிஸ்ன்னு சொல்ல முடியாதுக்கப்புறம் போப் லியோ அவர்கள், போப் லியோ ஃபோர்டீன் ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்காங்க. வந்த உடனே இந்த உலகத்துக்கு சண்டே வந்து மக்கள் மத்தியில் தோன்றிட்டு ஒரு மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கார். காசா விவகாரத்தையும் உக்ரைன் விவகாரத்தையும் அப்புறம் இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும் என்று தனது கோரிக்கையை வைத்திருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வலை சமூக வலைதளங்களில் இல்லை பத்திரிகைகள்லாம் வந்து ஒருவேளை போப் பிரான்சிஸ் அவர்கள் மிரட்டின உடனே ரஷ்யா வந்து தனது வழிக்கு வந்துருச்சா, இந்தியாவுடைய செய்திகள் மாதிரியே வந்து அங்கேயும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் போனால் இல்லை இல்லை எங்கள் ஐரோப்பாவுடைய தலைவர்கள் மிரட்டுறதுனால தான் ரஷ்யா வழிக்கு வந்திருக்காங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவத்தை வச்சு செய்ய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுமே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். போப் லியோ ஃபோர்டீன் ஒவ்வொரு ஞாய மொதல் ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அவர் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் லியோ அவர்கள் புதுசாக தேர்ந்தெடுத்திருக்காங்களே லியோ ஃபோர்டீன், மக்கள் மத்தியில் ஞாயிற்றுக்கிழமை தோன்றி ஒரு மூன்று கோரிக்கைகளை வைத்தார். மொதல் விவகாரம் வந்து உக்ரைன். உக்ரைன் விவகாரத்தில் சார் உக்ரைன் கூட அப்போ தள்ளி வச்சிடலாம். ஃபஸ்ட் நம்ம காசாவை சொல்லிடலாம். காசா விவகாரத்தில் என்ன நடந்துட்டு இருக்காங்க, என்ன நடந்துட்டு இருக்கு, ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. உடனடியாக பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை உறுதி செய்ய வேண்டும், அதுவே எனது முதல் விருப்பம், அதுவே எனது கட்டளை, அதுவே என் சாசனம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஒரு உறுதி அளித்திருக்கிறார். பார்க்கலாம் இதுக்கப்புறம் இஸ்ரேல் கேட்குறாங்களா, அங்கே அமைதி நிலவுகிறதா அப்படின்றத பார்த்தலாம். முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்கள் உக்ரைன். உக்ரைன் பேசும்போது எடுத்த உடனே ரஷ்யாவுக்கு ஒரு தனது கடும் கண்டனத்தை போட்டார். கண்ணை குத்துற கண்டனம், சாதாரண கண்டனம் இல்லை. இந்த கண்டனத்தை பார்த்தே பயந்துருப்பாங்க. அவ்வளோ கண்டனத்தை போட்டுட்டு ஏன் நீங்கள் உக்ரைன் பகுதியை நீங்கள் பிடிச்சிங்க, எதற்காக வந்தீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ நம்ம இரண்டு விவகாரத்தை பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி இருந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினார். நேட்டோ நாடுகளையும் ஐரோப்பா நாடுகளையும் வந்து ரஷ்யானுடைய எல்லை பகுதியில் போய் குறைக்கிற நாய்கள் அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்களை சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டிஃபரன்ஷியேட்டடாக வந்த உடனே அது அமெரிக்கர் அவர் அமெரிக்காவிலேருந்து தேர்ந்தெடுக்கும் போது அந்த பர்பஸே அதுக்காக தான் இருக்குன்ற நான் எனக்குள்ள தோணுச்சு. அதை தாண்டி அதனால் ரஷ்யாவுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு உடனடியாக அமைதி திரும்புங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கைகளும் தனது கண்டன அறிக்கையும் வந்து கொடுத்திருந்தார். மூன்றாவது, இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தம் எப்பொழுதும் ரிங்காரமாக அனைத்து காதுகளிலும் ஒலிக்க வேண்டும். அதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது, அது நம்மளுடைய விருப்பமாக இருக்கிறது. அதனால் அவருடைய விருப்பத்துக்கு ஒத்து போகிறதுனால இந்த இரண்டு கண்டிஷன்ல முதல்ல எது ஒத்து போகுதுன்னு பார்த்தா உக்ரைன் விவகாரத்துக்கு ஒத்து போகுதுன்றாங்க. இருந்தாலும் ரஷ்யா தனது பங்குக்கு வந்து அதுக்கு முன்பு நாள் நாங்கள் மூன்று நாள் அமைதி ஒப்பந்தத்தில் ஒரு ஒன்பதாயிரத்தி முந்நூறு சீஸ்பயர் வயலேஷன் தான் பண்ணாங்கன்னாங்க. பட் இந்த தடவை என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை ஒரு பதினாலாயிரத்தி நாற்பத்தி மூணு இடங்கள்ல எங்கள் ரஷ்யானுடைய இடங்களை தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டம் கொடுத்தாங்க. உக்ரைன் மறுபடியும் ரஷ்யா மீது நேற்று சொன்ன அதே தான், இரண்டு நபர்களை உக்ரைன் சார் ஹங்கேரியினுடைய நபர்களை நாங்கள் கைது பண்ணோம். அவங்க உக்ரைனுக்குள்ளார பெரிய சதி திட்டங்களை தீட்டியிருந்தாங்க. இதுக்கு பின்புலமாக ரஷ்யா இருந்திருக்கிறது தீவிரவாத செயல்களை ஊக்குவிக்கிறதுன்றாங்க. இவங்க போயிட்டு அங்கே ரஷ்யானுடைய ஒரு சில ஜெனரல்லாம் காரில் குண்டு வச்சு தகர்த்ததெல்லாம் நல்ல செயல், பூ செயல். இது வந்து சும்மா யாரோ ரெண்டு பேர்த்த பிடிச்சி இல்லை, நிஜமாக கூட இருக்கலாம், நம்ம சும்மாலாம் சொல்லக்கூடாது, ஃப்ளோவில் கூட சதி திட்டம் தீட்டுவதற்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. அதனால இது வந்து தீவிரவாத செயல் அப்படின்றாங்க. எல்லாமே அவங்கவுங்களுக்குன்னு வந்தாதாங்க அந்த ரத்தமும் தக்காளி சட்னிக்கான வித்தியாசம் தெரியுது இல்லை. அடுத்து மிக முக முக்கியமான விஷயம் என்னென்னா, மூன்று நபர்கள், இந்த வீடியோ பதிவை கூட பாருங்கள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன், யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், ஜெர்மனியுடைய வய ஷால்ஸ் அவர்கள், ஓல்ட் ஷால்ஸ்னே வருது பாருங்கள், பழைய ஞாபகத்தில் இருக்கிற நம்ம ஃப்ரைட் ரிஷ்மேன் அவர்கள். இவங்க மூணு பேரும் ட்ரெயினில் போகிறாங்க. பட் இந்த வீடியோ பதிவை மறுபடியும் கூட உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். திடீர்னு அவங்க இருக்கிற ரூமில் கேமராமேன் அலோவ் பண்ண உடனே ஒரு பேப்பர் ஒன்று மேலே இருக்குங்க. பேப்பரும் ஒரு சின்ன ஸ்பூன் மாதிரி டக்குன்னு எடுத்து மறைச்சி பாக்கெட்டுக்குள்ளே போகிறாரு மேக்ரன் அவர்கள். என்னவா இருக்கும்? அதுதான் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரு பரபரப்பாக இருக்குது. பயங்கரமாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க நுழையிறாங்க, முன்னாடி இருக்கிற இதையும் எடுத்து எடுத்து உள்ளே போட்டிருக்காங்க பாக்கெட்டுக்குள்ளே. என்னவா இருக்கும், ஏதாவது போதைப் பொருளாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க. திடீர்னு ஏன் மறைக்கணும் அவர் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. சரி, விவகாரம் என்ன அப்படின்னா, அவங்க மூணு பேரும் போயிட்டு பயங்கரமான ஆதரவு கொடுத்தாங்க. மறுபடியும் யூகே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இக்காயா ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க, இக்காயா ஸ்டைலினுடைய வெப்பன் நாங்கள் தொடர்ந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து எங்களால் உக்ரைனுக்கு எந்த அளவுக்கான ஆதரவு கரங்கள் நீட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டுறோம். இல்லை அதையும் மீறி அமைதி விரும்பணும்னு அமெரிக்கா கொண்டு வந்தாங்கன்னா அமெரிக்காவோட வீரர்களை வந்து டெப்ளை பண்ணாங்கன்னா நாங்கள் ஒதுங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நாங்கள் பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்றாங்க. ஆனால் ஒரு விஷயம் நம்மளால் பார்க்க முடியுது, கடந்த இரண்டு நாட்களாக இல்லைங்க எந்த தாக்குதல். இந்த கடைசியாக நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தோம்னா இது எட்டாம் தேதி வரைபடம். எட்டாம் தேதி வரைபடத்தில் மட்டும்தான் அந்த தாக்குதல்கள் நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு மேலே வந்து பெருசாக நிகழல. அதனால் அந்த இடத்துல வந்து அமைதியாக தான் இருக்குது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். நம்ம இந்த ப்ரெஷர்லாம் தாண்டி உக்ரைன் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, வர பதினஞ்சாம் தேதி மாஸ்கோ வந்து அனௌன்ஸ் பண்ண, அதாவது பேச்சுவார்த்தைக்கு வராங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்போ பத்திரிகையில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மூணு நபர்களும் முக்கோண காதல் கதைன்ற மாதிரி இந்த மூணு பேரும் போயிட்டு ஃபைட் ரிச்மேன் இவங்க மூணு பேரும் போயிட்டு ப்ரெஷர் கொடுத்ததில் அடிபணிந்தது ரஷ்யா. ஐரோப்பா லீடர்களுடைய உந்துதலால் அடிபணிந்தது அங்கன்னாங்க. சரி, அது யார் யாருக்கு சாதகமோ அவங்கவுங்க போட்டுக்க வேண்டியதுதான், அந்தந்த தலைவர்கள் அவங்கவுங்க நாட்டில் போட்டுக்க வேண்டியதுதான் இல்லையா? நம்ம இங்கே நேற்று நடந்த விவகாரத்தை நான் சொன்னேன், அது சொல்லும் போது வேண்டாம், நம்ம அந்த டாபிக் உள்ளே போக வேண்டாம். இப்போ நம்ம இதை பற்றி பேசலாம். அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்ததுக்கப்புறம் யார் எல்லாருமே கிரெடிட் எடுத்துக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னோடனே புட்டின் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆமாம் பதினஞ்சாம் தேதி இஸ்தான்புல்ல எர்டோகன் அவர்கள் வந்து தலைமை தாங்குறாரு, அங்கே பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், நாங்கள் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். இந்த இடத்துல துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களுக்கு கொஞ்சம் ஜர்க்கனுக்கும் கொஞ்சம் கருக்குன்னு இருக்கும். ஆஹா, அமெரிக்கா ஏற்கனவே உத்து நோக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் தான் ஒரு நாட்டாமை அப்படின்றதுல ப்ரூவ் பண்ணுறதுல அவங்க தயாராக இருப்பாங்க எப்பவுமே உலகம் முழுவதும். ஏன்னா நம்ம இந்திய விவகாரத்தில் கூட பார்த்தோம், பேச்சுவார்த்தை நடத்தினது நம்ம நம்மளா இருந்தாலும் ஆளுக்கு முன்ன முந்திட்டு முந்திரி கொட்டையாட்டம் ஓடி வந்து ட்ரம்ப் அவர்கள் போட்ட ஒரு எக்ஸல பதிவு தான். இது மட்டும் இல்லை, நீங்கள் காசா விவகாரத்தை எடுத்தாலும் சரி, நீங்கள் ரஷ்யா உக்ரைன் விவகாரம் எடுத்தாலும் சரி, எடுத்த உடனே ஒரு ஒரு எக்ஸலத்தில் போட்டு நான் தான் கெத்துன்ற மாதிரி காட்டுறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். பட் அவருக்கெல்லாம் செக் வைக்கிற மாதிரி இந்த பக்கம் எரடங்கனை கோத்து விட்டுட்டு இங்கே வந்து நான் தயாராக இருக்குன்றாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, இல்லை அமெரிக்கா தரப்பில் யார் கலந்துக்கிறாங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் அதை வரவேற்றிருக்கிறாங்க, எங்களுக்கு தேவை அமைதி, இருந்தாலும் நான் பதினஞ்சாம் தேதி வரேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ பத்திரிகைகள் அவங்கவுங்க அவங்க சாதகமாக வந்து அவர் எடுத்த முடிவு. இப்போ மேக்ரன் அவர்கள் என்ன என்ன போ அவங்க பிரான்ஸ்ல என்ன எழுத சொல்லுவார்னா, மேக்ரன் எடுத்த அதிரடி முடிவால் பயந்தது ஒரு என்ன ரஷ்யா, முடிந்தது ரஷ்யா மாதிரிலாம் போடுவாங்க. யூகே யூகே அவங்க பத்திரிகைகள் வந்து ஒற்றை பார்வையில் என்னது மடிந்து விழுந்தது ரஷ்யான்ற மாதிரி அவங்கவுங்க போடுவாங்க. எனக்கு கொஞ்சம் டாபிக் கரெக்டாக வரல, கொஞ்சம் தந்தி டிவி கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன், அவங்ககிட்ட டாபிக் ஓரளவுக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். சீனா வந்து வழக்கமாக அமெரிக்கா கிட்ட தான் பெரிய அளவு கோதுமையெல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க, பெரிய அளவுக்கான இறக்குமதி. கோதுமை மட்டும் இல்லை, பீன்ஸ் பண்ணுறதெல்லாம் இப்போ அந்த பொருளாதார தடையினால என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. பிரேசில் கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ கனடா கிட்டையும் ஆஸ்திரேலியா கிட்டையும் அடுத்தடுத்து ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க. இப்போ அமெரிக்கா நேற்றே போய் ட்ரை பண்ணாங்க, போயிட்டு இங்கே அமைதி பேச்சுவார்த்தைக்கு, அமைதி பேச்சுவார்த்தைன்னா அந்த ட்ரேட் டீலை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் பாசிட்டிவாக அமைந்திருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் சீனா என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை எடுத்த முடிவில் பின்வாங்க வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, அதனால் நம்ம இங்கே வாங்கிக்கலான்றாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, வர்த்தக பற்றாக்குறையினால தான் இந்த பே இந்த பொருளாதார தடைகளை போட்டார். இப்போ மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு வரும்போது இப்போ எடுத்த சீனாவோட முடிவுனால இன்னும் வர்த்தக பற்றாக்குறை இன்னும் அதிகமாகிடுச்சான். இதை மறுபடியும் ஒரு பழைய நிலைமைக்காவது கொண்டு வந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. அவங்க மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில நாடுகளும் அந்த ஒரு நிலைமை இருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பார்க்கலாம் அந்த பேச்சுவார்த்தைகள் என்ன நிகழப்போகிறது என்று. இந்த ஒரு பதிவு உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். உலகத்தில் ரொம்ப பொய்யான போலியான செய்திகளை பிக்கஸ்ட் த்ரெட், ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை எந்த அளவுக்கு ஸ்பீடாக பரப்புகிறாங்க அப்படின்னா நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கிறோம். இதை நினச்சி நம்ம பெருமைப்பட வேண்டியதுதான். இந்த என்ன அது கடந்த வாரமாக பார்த்துருப்போம், நம்ம தமிழகத்துலேயும் இந்தியாவிலையும் எந்த அளவுக்கான செய்திகள் பரவியதுன்னு பார்த்தோம். நம்ம ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறோம் போலி செய்திகளில். மீதி ஃபோர்த்துலேருந்து சிக்ஸ்த்தில் இருக்கிறது லைட்டு ஆரஞ்சு கலர் இருக்குது, அது வந்து அமெரிக்கா ஆறாவது இடத்துல இருக்கிறது, மெக்சிகோ பதினொன்றாவது இடத்துல இருக்குது, பிரிட்டன் வந்து பதினொன்று பதினொன்றாவது இடத்துல இருக்காங்க. இவங்க இந்தோனேசியா வந்து எயிட்டீன்த் பிளேஸில் இருக்காங்க. சீனா பரவாயில்லன்னு போடுறாங்க, இருபத்தி ரெண்டு ஆர்டர் கொஞ்சம் லேட்டாக தான் வருது. ஃபேக் இன்ஃபர்மேஷன் சீனாவுக்குள்ளே பரவுறதில்ல, மற்ற நாட்டில் வேணால் சீனாவை பற்றி பரவுது, அதனால் அங்கே கூட பரவாயில்ல போல. பட் இந்தியாவில் தான் ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை வந்து ரொம்ப சீக்கிரம் பரவுது. அதை வந்து வெதர் தப்பா பொய்யா இல்லையான்னு அனலைஸ் பண்ணுறதை கூட விடுறதில்ல, அடுத்தடுத்த பொய் செய்திகளை வந்து சர்வசாதாரணமாக மக்களை நம்ப வைக்கிறாங்கன்றாங்க. இது நூறு இல்லைங்க, ஒரு லட்சம் பர்சன்ட் உண்மை.
அதை நான் ரியலைஸ் பண்ணி எனக்குள்ள மனம் வருந்திய நாட்களும் வந்து நிறைய இருக்கிறது. அதனால் அது நம்ம உணர்கின்ற ஒரு தருணமும் கூட. ஒரு செய்தி வந்ததுன்னா உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வெளியிட்டாங்கன்னா அது எல்லா ஊடகங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் தவறு வரலாம். தவறு செய்கிறவர்கள் மனிதர்கள் தானே எல்லாருமே. இப்போ நான் நிறைய ஒரு சில செய்தி சொன்னதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம். ஆனால் சொல்கிறது எல்லாமே தொண்ணூறு பர்சன்ட் இருந்தால் எப்படி பாஸ்? அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். உண்மையாக பொய்யெல்லாம் தெரியாது. எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு பதிவில் ஏதோ ஒரு அக்கௌண்ட்டில் இது மாதிரி எடுத்து போட்டான்னா அதை ஒரு ப்ரூஃபாக எடுத்து உடனே ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு வெளியிடுறாங்க. அது ரொம்ப வருந்தத்தக்க விஷயமாகவும் இருக்கிறது. கனடாவில் நடந்த மிக சூப்பரான ஒரு நிகழ்வுங்க. முள்ளிவாய்க்காலில், அதாவது இலங்கையிலிருந்து அங்கே போன நான் தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம முள்ளிவாய்க்காலில் நடந்த தமிழின தமிழின கொலைகளுக்கான தமிழின படுகொலைகளுக்கான நினைவு சின்னம் பிராம்டனில் வந்து எழுந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழின படுகொலைக்கு நினைவாக தமிழர்கள் வந்து அங்கே கனடாவில் இருக்காங்க இல்லையா, அங்கே ஒரு நினைவு சின்னம். இந்த நினைவு சின்னத்தோட மிக சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, தமிழீழ தேசியத்தின் வரைபடத்தை கொண்டுள்ளதாக இருக்குது. அந்த அந்த புகைப்படத்தை பார்க்கும்போதே தெரியுது நம்மளுக்கு. இனத்தின் ஏற்பட்ட துயரமும் ஒடுக்குமுறைகளும் உலகினுடைய உலகிற்கு நினைவுபடுத்துவதற்காக ஆவணப்படுத்துவதற்காக இந்த அந்த புகைப்படம் பார்த்தா தெரியும், அந்த இமேஜஸ் வந்து அதுதான் கொண்டு வருதுன்றாங்க. இது கனடாவில் நடந்த ஒரு சிறப்பு அம்சம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கனடானுடைய மேயர் என்ன சொன்னார்னா, இலங்கையில் தமிழர்களுக்கு இன அழிப்பு நடக்கவில்லை அப்படின்னு சொல்றவங்க யாராக இருந்தாலும் இனி கனடாவில் இடமில்லை, நீங்கள் கொழும்புக்கே திரும்பி சென்று விடலாம் அப்படின்றதையும் தைரியமாகவும் எச்சரிக்கையாகவும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம மூன்று விவகாரத்தை பேசிடலாம். முதல் விவகாரம் கத்தார். கத்தார் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு seven four seven eight jumbo jet வந்து லக்ஸரி போயிங் விமானத்தை ஃப்ரீயாக பரிசாக கொடுக்குறாங்களாம். பாவம் வறுமையில் இருக்கிறாரு, அவரும் கஷ்டத்தில் இருக்கிறாரு, அதனால இவருக்கு வந்து ஃப்ரீ ஜம்போ ஃபைட்டை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, எமினி அவதிகள் இருக்காங்க இல்லையா, அந்த சனா விமான நிலையம் மறுபடியும் அதை வந்து புனரமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கங்கே கட்டிடங்களை கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது விவகாரம் வந்து நம்ம ஈரான் கிட்ட பெரிய அளவுக்கான ஒப்பந்தங்கள் போட்டுறோம் இல்லையா, அந்த ச சபகர் போர்ட்டிலிருந்து அனைத்து போர்ட்டிலையும் வந்து சென்ட்ரல் ஏசியா வழியாக நம்ம செங்கடல் பகுதியில் ஈரானுடன் ஒத்துழைப்போல எமினி அவதிகள் இந்தியாவுடைய கப்பல் இன்ன வரைக்கும் தாக்கல் நடத்தாமல் போறதுக்கு ஈரான் நம்மளுக்கு பக்கபலமாக இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் இங்கே வார் நடக்கும்போது பாகிஸ்தான் மீது தாக்கல் நடத்தும் போது இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சர் வந்து இந்தியாவில் பேசும்போது பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் வந்து என்ன மாதிரி அவர் விமர்சனம் பண்ணாங்கன்னா, you big பன்றுன்ற அளவுக்குலாம் வந்து விமர்சனம் பண்ணி பத்திரிகைகள் வெளியிட்டு இருந்தாங்க. அதற்கு இந்தியா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் கூப்பிட்ட ஒரு சீஃப் கெஸ்ட்டை நீங்கள் எப்படி பண்றீங்கலாம் வந்து சொல்லலான்ற மாதிரி மிக பயங்கரமான ஒரு விமர்சனங்களையும் கண்டனங்களையும் வந்து எழுப்பியிருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு பயங்கரமான காண்டு ஈரான் மீது. ஈரான் வந்து கண்டனங்களை மட்டும் தெரிவிச்சாங்க, பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க, அவங்களும் வரல, இவங்க ஆப்கானிஸ்தானுமே வரலன்றது நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ இது நான் டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு வெளியிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.